தமிழ் சினிமாவில முன்னணி காமெடி நடிகர்ல ஒருவராக வலம் வந்தவர் தான் நடிகர் போண்டாமணி. இவர் தற்பொழுது சில உடல்நலை பிரச்சனை காரணமாக நேற்று இரவு காலமாகியிருக்காரு. இந்த ஒரு செய்தி திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இவருக்கு என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். நடிகர் போண்டாமணி அவர்கள் தமிழ் சினிமாவில முன்னணி காமெடி நடிகராக மட்டுமல்லாம நிறைய ரசிகர்கள் சிரிப்பதற்கு ஒரு முக்கியமாக காரணமாகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நடிகர் வடிவேலு அவர்கள் கூட சேர்ந்து நிறைய காமெடி காட்சிகளை நடித்திருக்காரு. இது எல்லாமே ரசிகர்கள் மத்தியில பெருமளவு வரவேற்பையும் பெற்றிருக்கு. தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல நடித்து வந்த இவர் கொஞ்ச நாட்களா திரைப்படங்கள்ல நடிக்கிறத நிறுத்திட்டாரு. காரணம், இவருக்கு சிறுநீரகத்துல சில பிரச்சனைகள் இருந்ததுனால இவருக்கு மருத்துவ உதவிகளும் தேவைப்பட்டது. மருத்துவ தேவைகளுக்கு சில உதவிகள் இவருக்கு தேவைப்பட்டதுனால சமூக வலைத்தளங்கள்ல நிறைய வீடியோ காட்சிகளும் வைரலானது. இதை தொடர்ந்து நிறைய பிரபலங்களும் இவருக்கு தொடர்ந்து உதவி செய்தாங்க. இப்படி சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்று இரவு பதினோரு மணி அளவுல இவரோட பல்லாவரத்துல இருக்கக்கூடிய வீட்டுல திடீர்னு மயக்க போட்டு கீழே விழுந்திருக்காரு. உடனே இவரோட உறவினர்கள் பதறி போய் இவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்பதான் மருத்துவர் இவர் ஏற்கனவே இறந்து விட்டதாகவும் செய்தியும் தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்டதுமே அவங்களுடைய குடும்பத்தார் மிகவும் சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.